Chennai Patrika நேயர்களுக்கு வணக்கம். சினிமா செய்திகள் வாசிப்பது Chennai Patrika Shivaji. மகன் சண்முக பாண்டியன் படத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தில் விஜயகாந்த் நடிக்க உள்ளார். ஏஐ எனப்படும் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் தொழில் மற்றும் பொழுதுபோக்கு துறையில் பெரும் புரட்சியை ஏற்படுத்தி வருது. சமீபத்தில் வெளியான ரஜினிகாந்தின் லால் சலாம் படத்தில் இடம்பெற்ற பாடலில் மறைந்த பாடகர்கள் ஷாகுல் ஹமீது, பம்பா பாக்யா ஆகியோரின் குரலை ஏஐ தொழில்நுட்பத்தில் ஏஆர் ரஹ்மான் பயன்படுத்தியது பரபரப்பாக பேசப்பட்டது. இந்நிலையில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் மூலம் விஜயகாந்தை உருவாக்கி புதிய படத்தில் நடிக்க வைக்க ஏற்பாடுகள் நடக்கிறது. சில வருடங்களுக்கு முன் விஜயகாந்த் அவர் மகன் சண்முக பாண்டியனும் இணைந்து நடிக்க தமிழன் என்று சொல்லடா படம் தயாரானது. பொன் சங்கர் டைரக்ட் செய்தார். படப்பிடிப்பில் விஜயகாந்த் தொடர்ந்து பங்கேற்று நடித்த நிலையில் உடல் நல குறைவு ஏற்பட்டதால் தொடர்ந்து நடிக்க முடியாமல் படம் கிடப்பில் போடப்பட்டது. தற்போது ஏஐ தொழில்நுட்பம் மூலம் விஜயகாந்தை நடிக்க வைக்க படத்தை தற்போது ஏஐ தொழில்நுட்பம் மூலம் விஜயகாந்தை நடிக்க வைத்து படத்தை முடிக்க படக்குழுவினர் திட்டமிட்டு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. நல்ல முயற்சி. இந்த முயற்சி வெற்றி பெற Chennai Patrika வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறது. ஏனென்றால் ஏஐ தொழில்நுட்ப முயற்சியில் படம் வெளிவந்தால் மறைந்த இன்னும் பல நடிகர் நடிகைகள் படங்கள் பார்க்க வாய்ப்பு கிடைக்கும். இதை விட்டுட்டு ஏஐ தொழில்நுட்பத்தில் நடிகைகளின் ஆபாச வீடியோக்கள் வெளிவர்றது அச்சம் மட்டுமல்ல, அருவருக்கத்தக்கதும் ஆகும். இந்த முயற்சியை தடை போட திரையுலகம் இப்போதிலிருந்தே முயற்சி செய்யணுன்றது தான் எங்களுடைய எண்ணம். ரூபாய் 2000க்கு மேலே ஆடைகளுக்கு செலவு செய்ய மாட்டேன். நடிகை மிருணாள் தாக்கூர். துல்கர் சல்மானுடன் சீதாராமம் படத்தில் நடித்து பிரபலமானவங்க நடிகை மிருணாள் தாக்கூர். தொடர்ந்து நானியுடன் ஹாய் நன்னா படத்தில் நடித்தார். இதைத் தொடர்ந்து சமீபத்தில் வெளியான ஃபேமிலி ஸ்டார் படத்தில் விஜய் தேவரகொண்டா நடித்திருந்தார்.
இந்த படம் 5 மொழிகளில் திரைக்கு வந்து வரவேற்பை பெற்றது. தெலுங்கு மட்டுமின்றி இந்தி படங்களில் நடிக்க தொடங்கியிருக்கிறார் மிருணாள் தாக்கூர். இவர் கதைகள் தேர்ந்தெடுத்து நடிப்பதில் தெலுங்கு மட்டுமின்றி இந்தி படங்களில் நடிக்க தொடங்கியிருக்கிறார் மிருணாள் தாக்கூர். இவர்கள் தேர்ந்தெடுத்து நடிப்பது வெளிவரும் படங்கள் எல்லாமே வெற்றி படங்களாக அமைந்து வருது. இந்நிலையில் அவர் கூறியதாவது, நான் சினிமா பின்னணி குடும்பத்திலிருந்து வரல, பொருளாதார ரீதியாக கஷ்டப்பட்டு வந்திருக்கிறேன். அதனால் ஆடம்பர செலவே நான் பண்ணுறது கிடையாது. ரூபாய் 2000க்கு மேலே எந்த ஆடைகளையும் நான் வாங்குகிற பழக்கமே கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. வாழ்வில் சிக்கனமாக இருப்பது அவசியம். நடிகர் சிரஞ்சீவி. தெலுங்கு திரையுலகில் சூப்பர் ஸ்டாராக இருக்கும் சிரஞ்சீவி தனது வாழ்க்கை அனுபவங்களை பகிர்ந்துள்ளார். அவர் அளித்துள்ள பேட்டியில், எங்கள் வீட்டில் யாருமே சிக்கனமாகவே இருக்க மாட்டாங்க. எல்லா விளக்குகளையும் போட்டுட்டு போய் விடுவாங்க, ஹீட்டர் போடுவாங்க, மறந்து விடுவாங்க. நான் அதையெல்லாம் ஆஃப் செய்வேன். இதை மிடில் கிளாஸ் நான் அதையெல்லாம் ஆஃப் செய்வேன். இதை மிடில் கிளாஸ் மென்டாலிட்டின்னு சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை. நான் எத்தனையோ மேடு பள்ளங்களை தாண்டி தான் வந்திருக்கேன். இதுக்கு அடுத்தது, இப்போ கூட ஷாம்பு தீர்ந்து விட்டால் அந்த பாட்டிலில் தண்ணீரை ஊற்றி உபயோகிக்கிறேன். அதே போல் சோப்பு கரைந்து கடைசிக்கு வந்த பிறகு புதிய சோப்பில் கரைந்து போன சிறிய சோப்பை ஒட்டி சிக்கனமாக வீணாக்காமல் உபயோகிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரபல நடிகையும் பிரபல நடிகரும் வாழ்க்கையில் எப்படி சிக்கனமாக இருக்கிறாங்க பார்த்தீங்களா? இதை பார்த்தாவது நாம் சிக்கனமாக இருக்கணும். கடன் வாங்கி ஆடம்பரமாக செலவு செய்யக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த செய்தியை Chennaipatrika வெளியிட்டிருக்கிறது. மீண்டும் அடுத்த சினிமா செய்தியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Chennai Patrika TV நேயர்களுக்கு வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும்.